V S N ACADEMY-யின் T N P S C Tamil ரிவிஷன்ல நகர வேறுபாடு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஊன் உணவு, ஊன் இறைச்சி புலால். நெக்ஸ்ட் வானம் வெடி, வானம் ஆகாயம். திணை ஒழுக்கம் நிலம், திணை தானியம். பனி வேலை, பனி குளிர்ச்சி, பனிக்காலம். மணம் வாசனை, நறுமணம், மனம் உள்ளம். ஆணை கட்டளை, ஆனை யானை. கான் பார், கான் காடு. கணை அம்பு, கணை கனைத்தல். திண்மை வலிமை, திண்மை தீமை. வன்மை கொடை, வளம் வழங்குதல், வன்மை வலிமை. காணம் பொன், காணம் காடு. பனை முரசு, பனை ஒருவகை மரம். வண்ணம் நிறம், குணம் அழகு, வண்ணம் எழுத்து. நாணம் வெட்கம், நாணம் கவரிமான். புனை தெப்பம், புனை கற்பனை. சேனை அறிவு, சேனை படை. மான் பெருமை, மான் புள்ளிமான். ஆனி எழுத்தாணி, ஆனி தமிழ் மாதம். அரண் பாதுகாப்பு, மதில் கோட்டை. அரண் சிவன். திண் வலிமை, தின் உண்.